திருவள்ளூர் அருகேயுள்ள திருப்பாச்சூரில் வளம் தரும் வளஞ்சுழி விநாயகர் சபை உள்ளது. இங்கு சிவபெருமான், திருப்பதி வெங்கடாஜலபதி ஆகியோர் வழிபட்ட பதினொன்று விநாயகர்களுக்கு இன்று விநாயகர் சதுர்த்தி தினத்தை முன்னிட்டு மாலை அணிவித்து அலங்காரம் செய்து சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. தவறிழைத்த தந்தையையே விசாரிக்க விசாரணை சபையை அமைத்த விநாயகர். ஆம் தம்மை வணங்காமல் சென்றது ஏன் என்று தந்தை சிவபெருமானிடம் விநாயகப் பெருமான் விசாரணை செய்தார். அதனடிப்படையில் இவ்வாலயத்தில் பதினொன்று விநாயகர்கள் வீற்றிருக்கும் விநாயகர் சபை இருக்கிறது. இந்த ஏகாதச விநாயகர் சபை வழிபாடு மிகுந்த பலனளிக்கக்கூடியது. திருப்பதி வெங்கடாஜலபதி தம் திருமணத்திற்காக வாங்கிய கடனை அடைக்க இந்த விநாயகர் சபை வழிபாட்டை மேற்கொண்ட பிறகுதான் வழிபிறந்தது என்பதாகவும் ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. தம் திருமணத்தின்போது குபேரனிடம் வெங்கடாஜலபதி கடன் வாங்கி எவ்வளவு முயற்சித்தும் கடனை அடைக்க முடியவில்லை. இதற்கு காரணம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக வெங்கடாஜலபதி சிவபெருமானை வழிபட்டார். அதற்கு ஈசன், திருமணத்தின்போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என வாழ்த்துவார்கள். பதினாறு என்பது பதினாறு வகை செல்வங்களை குறிக்கும். நீங்கள் மச்ச அவதாரத்தின்போது அசுரர்களை கொன்றதால் ஏற்பட்ட தோஷம் காரணமாக பதினொன்று வகை செல்வங்களை இழந்துவிட்டீர்கள். இப்போது ஐந்து வகை செல்வங்களே தங்களிடம் உள்ளன. இழந்த செல்வங்களை பெற விநாயகர் சபையிலுள்ள வலம்புரி விநாயகருக்கு பதினொன்று தேங்காய் கொண்டு தொடுக்கப்பட்ட மாலை, ஒரு அருகம்புல் மாலை அணிவித்து பதினொன்று நெய் தீபமேற்றி பிரார்த்தித்துக் கொண்டால் மூன்று மாதங்களுக்குள் இழந்த சொத்துக்களை திரும்ப பெறலாம். அதன் மூலம் கடனை அடைக்க வழி பிறக்கும் என்று அறிவுறுத்தினார். அதன்படி இந்த விநாயகர் சபையில் வழிபாடுகளை மேற்கொண்டாராம் வெங்கடாஜலபதி. அதன் பிறகே கடனை திரும்பச் செலுத்தினாராம் திருப்பதி வெங்கடாஜலபதி. சிறப்பு வாய்ந்த பதினொன்று விநாயகர் மூலவமூர்த்தங்களுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடைபெற்றது. தந்தையான ஈசனை விசாரணை செய்த பதினொன்று விநாயகர்களை கொண்ட விநாயகர் சபை திருப்பதி வெங்கடாஜலபதி கடனை அடைக்க வழிபட்ட பதினொன்று விநாயகர்களை நாமும் வழிபட்டு பயனடைவோம்.